முட்டையும் முழுக்கோழியும் பொரிச்ச குணக்குடி மஸ்தான் ஒண்ணுதான், அலங்காரத்தை காட்டி லைட்டை போட்டு ஏமாத்த பாக்குறிய அதுவும் ஒண்ணுதான். இது தேவையா அவனுக்கு லைட்டு? இந்த வெளிச்சத்துல வாங்கிடுவானா? என்னடா இபாதத்து செய்யறதுல பாக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழுகிற காலத்தில் மௌத்தாவர் வரைக்கும், மதீனாவுக்கு போனதிலிருந்து மௌத்தாவர் வரைக்கும், 53வது வயசிலிருந்து 63வது வயசு வரைக்கும் பள்ளி வாசலில் விளக்கே கிடையாது, வீட்டில் விளக்கே கிடையாது. ஒரு இரவில் கூட மஸ்ஜித் நபவியில் விளக்கு எரிந்தது கிடையாது. அதுக்கு காசு இல்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் காலத்தில் விளக்கு இருந்துச்சாங்க. ரொம்ப வசதி உள்ள ஆளுக்கு தான் விளக்கு எண்ணெய் ஊத்தி எரிச்சுப்பாங்க. அந்த எண்ணெய் இருந்தா ரெண்டு ரொட்டிக்கு தொட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறவங்க அவங்க. அந்த விளக்கு எரிக்கிற எண்ணெய் இருந்தா வெறும் ரொட்டியை முக்கி சாப்பிடலாமே. இப்படிப்பட்ட வறுமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமை. வீட்டில் விளக்கவில்லை. உலகத்துக்கெல்லாம் அறிவு சூரியனா வந்தாங்க, அவங்க வீட்டுல விளக்கு இல்ல. நீ என்ன பண்ற? லைலத்துல் கத்ர் கொண்டாடுறியா? எல்லாம் ஏற்குமாறு, எல்லாம் இஷ்டத்துக்கு. ஒருத்தர் அல்லாஹ் அனுப்பி இருக்கிறாரா, வழிகாட்டி இருக்கிறாரா, அவர் சொல்ற கேட்பமே, அது நான் தான், நான் இஷ்டப்பட்டு ஏன் இஷ்டம் செய்வேன். இதெல்லாம் குஃப்ராட்டம். இந்த குஃப்ராட்டம் எல்லாம் ஒழியப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். இதே மாதிரி என்ன பண்றீங்க? எத்தனை விதமான பாத்தியாக்களை உண்டாக்கி வச்சிருக்கீங்க? எத்தனை பாத்தியா? சட்டி வச்சா பாத்தியா, பொட்டி வச்சா பாத்தியா, எதுக்கு பாத்தியா இல்ல? மூசா நபி பாத்தியா, பாம்பு வீட்டுல வந்துன்னு வைங்களேன், மூசா நபி பாத்தியா ஓதுங்க, மூசா நபி பேர்ல பாத்தியா ஓதுனா என்ன ஆயிருமா? அந்த பாம்புலாம் வராது. முஹர்ரம் மாசம் வந்துச்சு வைங்களேன், ஹசன் ஹுசைன் பாத்தியா ஓதுங்க. எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மண்டை மாதிரி கை மாதிரிலாம் கொழுக்கட்டை செய்வாங்க ஹசன் ஹுசைனுக்கு. ஒண்ணு மாதிரி சைபர் மாதிரிலாம் என்ன செய்வான், கொழுக்கட்டை செய்வான். 10வது நாளா ஒண்ணு மாதிரி ஒரு கொழுக்கட்டை, உருண்டே ஒரு கொழுக்கட்டை, முஹர்ரம் 10 ஆசுரா, இப்படி கிறுக்குத்தனம் பண்றது. ஹசனுடைய கை ஹுசைனுடைய கையின்னு கை மாதிரி கொழுக்கட்டை செய்யறது. இப்படி கூட வருஷா கொழுக்கட்டை செய்வாங்க. என்னடா ஹசன் மண்டையா, ஹுசைன் மண்டை, ஹுசைன் தலை, இப்படி எல்லாம் கூத்தடிக்கிற காட்சியெல்லாம் நாங்க பார்த்தோம். அது இன்னைக்கு இருக்கிறது. உங்க ஊர்ல கூட நான் விசாரிச்சேன், ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயமான சொன்னாங்க. ஒரு சட்டியை கவுத்தி வச்சு அந்த கையை அச்சு வச்சு சந்தனத்துல முக்கி அது உண்டா உங்களுக்கு என்ன பேர் இருக்கு? இது எங்க இருந்து படிச்சீங்க? இது எந்த Quran ல இருக்குது? நபிகள் நாயகம் இப்படி செஞ்சாங்களா? சந்தனம் அங்க கிடைச்சா அதெல்லாம் தடவி பூசுறதுக்கு சந்தனம் அங்க இருந்துச்சான்னு கேட்கிறேன். அதை தூக்கி பாருது, அதுல பூசுற அளவுக்கு இருந்துச்சா? எல்லாம் பொய், பிராடு, பித்தலாட்டம் பாத்தியாங்கிற பேர்ல. இப்படி எல்லாம் கல்யாண மாப்பிள்ளை இருக்காருங்க. மாப்பிள்ளைய கிளப்பும் போது ஒரு பாத்தியா நீ எண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 25 பாத்தியா ஓதுவாங்க. உட்கார வைப்பாங்க, சேர்ல உட்கார வச்சு பாத்தியா, ஒரு தொப்பி தள்ள வைப்பாங்க, அதுக்கு ஒரு பாத்தியா. மாலையே இல்ல முதல்ல மாலையை கொண்ட அதுக்கு ஒரு பாத்தியா, எந்திரிக்க விட்டு அதுக்கு ஒரு பாத்தியா, ஊர்வலம் ஒரு வாசல்ல இருக்க அது ஒரு பாத்தியா, பொண்ணு வீட்டு வாசல்ல போய் அது ஒரு பாத்தியா, திருப்பி பள்ளியாசல்ல போய் ஒரு பாத்தியா, அந்த ஊர்ல 8 தர்கா இருந்தா 8 இடத்துல 8 பாத்தியா, அப்புறம் வீட்டுக்கு திருப்பி வந்து பாத்தியா, உள்ள கொண்டு இப்படி பாத்தியா. கேவல Islam மார்க் அறிஞர்கள் எவ்வளவு சீப்பா போயிட்டாங்க பாத்தீங்களா?
உஞ்ச விருத்தி பாப்பான் என்று சொல்லக்கூடிய அவர்களை விட மோசமாக போய் கொண்டிருக்கிறார்கள். வைத்து நடிக்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு கீழ்த்தரமா Islam தாக்குவீங்களா? இந்த மாதிரியான காட்சிகள்லாம் நீங்க பாக்குறீங்க. இதுகள்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். மார்க்கத்தில் சலாத்து நாரியா ஊர்ல உண்டா? சலாத்து நாரியாவான் பேரு நல்லா வச்சுட்டாங்க, பாராட்டணும். நாருண்டா நரகம், நரக சலவாத்து. சலாத்து நாரியான்னு அர்த்தம்? நாருண்டா நெருப்புன்னு அர்த்தங்க. ஃபீ நாறு ஜஹன்னம், நரக நெருப்புலாம் வருதுல்ல, நாருண்டா நரகம், வழங்கிக்கிறங்க, நெருப்புன்னு அர்த்தம் இருக்குது. இவன் என்ன பேர் வச்சுட்டான்னு கேட்டா சலாத்து நாரியா. டேய் ஓதுனா நரகத்துக்கு தான் போவே அப்படின்னு அழகா சொல்லி சலாத்து நாரியான்னு பேர் வச்சுட்டான். இது என்ன சலாத்து நாரியா? ஓதுனா பணக்காரன் அவ்வளவுதான். சலாத்து நாரியா ஓதுனா பயங்கரமா எங்க போயிருவீங்களாம். ஏன் போனா அப்படி ஓதி பணக்காரன் லிஸ்ட் ஏதாவது வச்சுக்கிறீங்களா கையில? எங்க ஊர்ல ஈரோட்ல ஓதி ஓதி பணக்காரன் ஆயிட்டாங்கன்னு அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணாங்க தெரியுமா? பார்த்தாங்க, சம்பாதிக்கணும், ஒரு செலவாத்து புதுசா கண்டுபிடிக்கணும். அந்த தொழுகையில உள்ள செலவாத்து இருக்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா, அதெல்லாம் ஓதணும்னா ஆதாரம் கட்டுவீங்க. இது பணத்துக்கு ஓதலான்னு எங்க இருக்குன்னு இவனா ஒரு செலவாத்தை உண்டாக்குறான். உண்டாக்கிட்டு இதை ஓது. சரி ஓதுறேன், எத்தனை தடவை ஓதணும்? 4444 தடவை ஓதணும். ஏழ்மை மனுஷனுக்கு 4000 10 தடவை ஓது நீங்க ஓதிட்டு போயிருவீங்க. ஒரு 5 தடவை ஓதுனா ஓதிட்டு போயிருவீங்க. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? 4444 ஓது அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு முடியாது, அசரத்து அவ்வளவு ஓத யாராது. 4444 எப்படி ஓதுறது? உடனே என்ன பண்ணுவீங்க? அஜர் சொல்லுவாரு, அப்ப இப்ப உங்களுக்கு பரவாயில்ல, நாங்க வந்துடுறோம், நாங்க ஒரு 10 பேர் வந்துடுறோம், உங்களுக்கு பதிலாக நாங்க வந்து ஓதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்துருவாரு. 4044 கொண்டக்கல்ல, அல்ல மொச்சக்கொட்டை, அல்ல புளியங்கொட்டை, அல்ல கல் என்னத்தையா குவிச்சு வச்சுக்கிறது. ஒண்ணு ஒன்னா ஓதிட்டு ஒண்ணு ஒன்னா எடுத்து போடுவார். எப்படி இருப்போம் நாங்க எப்படி இருப்போம் தெரியுமா? அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் ஒரு 40 எடுத்து போட்டுருவோம். சலாத்து நேரம் போவோம். இவன் சொல்ற ஒரு சலவாத்தை ஓதுறதுக்கு வியாபாரம் தானுங்க, வியாபாரம் பிசினஸ் பண்றோம். அது மார்க்கத்தை வியாபாரம் பண்ண துணிஞ்சாச்சு. முடிஞ்சளவுக்கு ஏமாத்த வேண்டியதானே, ஏமாத்துறேன்னு இறங்கியாச்சுங்க. முழுக்க நினைஞ்சு முக்காடு இருக்குங்கிற, முழுக்க நினைஞ்சு போயாச்சு. அப்ப ஒரு முக்காடு போட்டு காப்பாத்திக்கிறேன். தலைக்கு மேல வெள்ளம் போனா ஜானு போனா என்ன, முளம் போனா என்னங்கிறேன். நம்ம தலைக்கு மேல வெள்ளம் போச்சு, இவர் ஒரு ஜான் போனா பழச்சிக்கிடுவாரு, இவர் ஒரு முளம் செத்துக்கு சொல்ல முடியுமா? ஒரு ஜான் போனாலும் போனதுதான், ஒரு முளம் போனாலும் போனதுதான், ஒரு மலை அளவுக்கு போனாலும் போனதுதானுங்க. நாங்க என்ன பண்ணிட்டோம்? மார்க்கத்தை விற்கிறேன்னு இறங்கியாச்சு, நரகன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. மூதை என்ன வருது என்ன அடிக்க வேண்டியானுங்க. ஓதுறதே நரகம், செலவாத்து நிறைய ஓதுறதே பிராடு, நரகன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இப்ப என்ன பண்றோம்? இன்னும் எவ்வளவு ஏமாத்துவோம். அதுக்காக என்ன பண்ணுவோம்? அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் இப்படி போயிட்டு இருக்க கொண்டக்கல ஒரு 40 தள்ளி போடுவோம். ஒரு 200 ரூபா ஓதி இருக்க மாட்டோம். 4444 கொண்ட கொள்ளை காலியா போயிடும். இது முதல் வியாபாரத்துக்கு செய்யறது பிசினஸ். இது முதல்ல இபாதத்தை வந்து இந்த பணத்துக்கு செய்யலாமா? Islam த்துல தொழுனா பணக்காரன் ஆக முடியுமா? நோன்பு வச்சா பணக்காரன் ஆக முடியுமா? அப்படி இபாதத்தினால பணக்காரன் ஆகிறதா ரசூலுல்லாஹ் பெரிய பணக்காரனா இருந்திருக்கணுமே.
ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு ஒரு நாள் இல்லாம இருந்திருக்கிறாங்களே? சஹாபாக்கெல்லாம் உடுத்தின துணிக்கு மாத்து துணி இல்லாம இருந்தாங்களே? உங்களோட இபாதத்து கூட செய்யலையா? நீங்கள் செய்யற எந்த இபாதத்தும் சொர்க்கத்துக்கு பெறதுக்கணும். இபாதத்தினால பணக்காரன் எவன் ஆக முடியாது. இபாதத்தினால பணக்காரன் ஆகுறா இருந்தா இபாதத்து செய்யறவன் பூரா கோடீஸ்வரனா இருக்கணும், இபாதத்து செய்யாதவன் பூரா முசாபரா இருக்கணும். அப்ப அம்பானி எல்லாம் பெரிய இபாதத்து செஞ்சவர் அவரு. ரிலையன்ஸ் அம்பானி இருக்கார போனு, அவர் எந்த சாவத்து நிறைய ஓதினாரு? ஏர்டெல் அந்த போன் அவன் ஓதுனானா? முரசொலி மாறன், சன் TV அவன்லாம் பணக்காரன் சலவாத்து நிறைய ஓத வந்தானா அவன்லாம்? அடே, செலவாத்து நாரி பணத்துக்கும் இபாதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அல்லாஹ் நினைச்சா ஃபிரௌனையும் பணக்காரனாக்குவான், அல்லாஹ் நினைச்சா சுலைமான் நபியும் பணக்காரனாக்கி வைப்பான். அல்லாஹ் நினைச்சா யாரை வேணாலும் செய்வான், நல்லவனும் கொடுப்பான், கெட்டவனும் கொடுப்பான். பணம் என்பது இபாதத்துக்குரிய அளவுகோல் இல்லை, நல்லவனுக்குரிய அளவுகோல் இல்லை. இந்த அடிப்படை விஷயம் கூட வழங்காம பணக்காரனாக்குறதுக்காக வேண்டி செலவாத்து நிறைய ஓத வைக்கிறாங்க. அது அர்த்தத்தை செஞ்சு பாத்தீங்களா? அல்லாஹும்ம இறைவா சல்லி சலாத்தன் காமிலத்தன், முழுமையாக நீ அருள் புரிவாயாக. சல்லிம் சலாமன் தாமன், முழுமையாக நீ ஈடேற்றம் அளிப்பாயாக. அலா சையதுனா முகமதின், எங்கள் தலைவர் முகமதுக்கு இது வரைக்கும் ஓகே. அப்புறம் ஆரம்பிப்பான் பாருங்க, அல்லதி தன்ஹல் பிஹில் உகத், அவர்களால் தான் முடிச்சுக்கள் அவிழ்கின்றன. ஓ தன்ஃபர்ஜு பிஹில் குரப், அவர்களால் தான் சிரமங்கள் விலகுகின்றன. ஓ துக்லா பிஹில் ஹவாயிஜ், அவர்களால் தான் தேவைகள் எல்லாம் நமக்கு பெற்றுக்கொள்ள கிடைக்கின்றன. ஓ துனாலு பிஹில் ரகாயிபு, நம்முடைய ஆசைகள் எல்லாம் அவர்களால் தான் நிறைவேறுகின்றன. ஓ யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹில் கரீம், அவர்களுடைய திருமுகத்தால் தான் வானமே மழையை பொழிகிறது. இதெல்லாம் உண்மையா? அவங்களாலதான் வறுமை விலகுதா? அவங்களால கஷ்டம் தீருது? அவங்கள கஷ்டப்பட்டாங்களே, அவங்கள உஹது போர்ல வெட்டிட்டு போயிட்டானுங்க. பல்லு உடைஞ்சு முதடு கிழிஞ்சு ரத்தம் வடியுது, ஒண்ணும் செய்ய முடியல. இந்த வேதனை தாங்க முடியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க தெரியுமா? கைஃப யுஃப்லிஹு கௌமுன், ஒரு கூட்டம் எப்படி வெற்றி பெறுவார்கள்? ஒரு நபியுடைய முகத்தில் ரத்த சாயம் பூசினவன் எப்படி வெற்றி பெறுவான்? அதாவது உஹது போர்ல அவர்கள் வெட்டுப்படுகிறார்கள், மூர்ச்சையாய் விழுகிறார்கள், வேதனை தாங்க இயலாம சொல்றாங்க, ஒரு நபி, நான் அல்லாஹ்வுடைய தூதர், என் முகத்தில் ரத்தம் வர வைத்து விட்டார்கள், இவர்கள் எப்படி வெற்றி பெறுவார்கள் சொல்றாங்க. இது வேதனையில நீங்களும் சொல்லிடலாம், நானும் சொல்ற வார்த்தை தான். அல்லாஹ் என்ன பண்ணான் தெரியுமா? லைஸலக மினல் அம்ரி, அந்த இடத்துல அல்லாஹ் இறக்குறான் வசனத்தை. லைஸலக மினல் அம்ரி ஷைஉன், முகமதே அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது. உன்னை அடிச்சா வெற்றி பெற மாட்டானா? உன்னை அடிச்சதுக்கான தோத்து போயிடணுமா? நான் நினைத்தால் உன்னை அடிச்சவனுக்கும் இந்த உலகத்தில் வெற்றி கொடுப்பேன், உனக்கும் தருவேன், நான் என் இஷ்டம் அது. நீ என்ன உன்னை அடிச்சதுனால வந்து தோத்துணுங்கிற? அல்லாஹ் இதை கூட கொடுக்கல ரசூலுல்லாஹ். பாருங்க, அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது, எது பேசாத நீ. யார் வெற்றி பெறுவார் யார் வெற்றி பெற மாட்டார் நான் டிசைட் பண்ணுவாத, நீ டிசைட் பண்ணக்கூடாது. நான் தான் தீர்மானிப்பேன், நீ தீர்மானிக்க கூடாது. அப்படி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ராஹிம் நபி, நபிகளுக்கெல்லாம் சிறந்த நபி இப்ராஹிம் நபி மறுமையில் நிறுத்தப்படும் பொழுது அவர் தகப்பனார் ஆசர். தகப்பனார் யாரு? ஒன்னாம் நம்பர் ரீதியா இருந்தாரு. ஆசரை கண்ணால பார்ப்பாங்க. ஆசர் நிற்கிற நிலையை பார்த்து விட்டு இப்ராஹிம் நபி அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, அல்லாவே என்னை மறுமை நாள்ல கேவலப்படுத்த மாட்டேன்னு எனக்கு வாக்களிச்சிய, என் தகப்பனை தூக்கி நரகத்துல போட போறியா அல்லாஹ், அதை விட கேவலம் என்ன இருக்குது? இப்ராஹிம் நபி கேட்பாங்க மறுமை நாள்ல. ஏன்னா இப்ராஹிம் நபி ஏகத்துவ கொள்கை, தகப்பனார் பல தெய்வ நம்பிக்கையோடு வாழ்ந்தார், அல்லாஹ்வை ஏத்துக்கல, ஒரு கடவுளை நம்பவில்லை, எதிரியா இருந்தார். மறுமை நாள்ல நரகத்துல தூக்கி போட போவான் அல்லாஹ். இப்ராஹிம் நபி கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு முதல்ல ட்ரெஸ் கொடுத்து அவ்வளவு பேருக்கு